திருப்புவனத்தில் MS Pandian பட்டாசு கடையில் சிவகாசி விலைக்கு பட்டாசுகள் கிடைக்கும். குறைந்த விலையில் தரமான பட்டாசுகள் வாங்க MS Pandian பட்டாசு கடைக்கு வாங்க.
வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் வெறியாட்டம் எங்கும் தங்கு தடையின்றி நடைபெற்ற காலம். கதர் சட்டை கண்டால் அடி, கதர் குல்லாயை கண்டால் அடி, வந்தே மாதரம் என்றால் உதை என்று ஆங்கிலேயர்களின் வெறியாட்டம் நடந்த காலம். அப்படிப்பட்ட காலத்தில் தமிழக மக்களிடம் மறைந்திருந்த புரட்சி கனலை தட்டி எழுப்பி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் முனைக்கு அழைத்து சென்ற தமிழன் வ.உ. சிதம்பரனார். இவர் 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி பிறந்தார். நன்கு கல்வியறிவு பெற்ற அவர் சட்டப்படிப்பு முடித்து சட்ட நிபுணராக தேர்ச்சி பெற்றார். 1900ஆம் ஆண்டு வக்கீலாக பணியை தொடங்கினார். இந்தியாவின் முதன் முதலாக ஹர்வி மில்லில் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக தொழிற்சங்கம் அமைத்து தொழிலாளர்களுக்காக போராடி அதில் வெற்றியும் கண்டார். சுதேசியின் மீது சிந்தனையை செலுத்திய வ.உ.சி பல்வேறு சுதேசி உணர்வு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். வெள்ளையர்களின் கொள்கைகளை உணர்ந்தார். அதை ஒழித்து கட்ட தர்மசங்க நெசவு சாலை, சுதேசிய நாவாய்ச் சங்கம், சுதேசிய பண்டக சாலைகளை ஆரம்பித்தார். அவர் மேடையிலேறி மக்களை திரட்டினார். அந்நிய ஆடைகளை கொளுத்தினார். அந்நிய பொருட்களை கையால் கூட தொடுவதில்லை என்று உறுதியெடுத்தார். ஆங்கிலேயர்களின் கொள்ளை லாபத்துக்கு உதவுவது கப்பல் வாணிபம் என்பதை உணர்ந்து அதன் அபிவிருத்தியை தடுத்து சமாதி கட்ட திட்டமிட்டார். பாண்டியர்கள், சோழர்கள் காலம் முதல் கடலாதிக்கம் பெற்றிருந்த தமிழர்கள் ஆங்கிலேயர்களின் கப்பல் வர்த்தகத்தால் தடைப்பட்டு விட்டது. இதனால் 1906ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் சுதேசி கப்பல் கம்பெனியை தொடங்கினார். இந்த கப்பல் கம்பெனியை தொடங்குவதற்காக வாடி தெருவில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க வளைவு வடிவிலான ஆர்ச் முன்பாக அதற்கான பங்கு பத்திரத்தில் கையெழுத்துமிட்டார் என்கிறது வரலாற்று ஆவணங்கள். பின்னர் சுதேசி கப்பல் கம்பெனிகளுக்கான பங்குகள் வெளியிடப்பட்டன. சுதேசி கப்பல் கம்பெனி நாடெங்கும் உள்ள வியாபாரிகளின் ஆதரவால் லாபகரமாக நடைபெற்றது. SS Gallia, SS Lao என்ற இரண்டு கப்பல்களும் இயக்கப்பட்டன. தூத்துக்குடியில் 80C என்ற கதவு இலக்கத்தில் கப்பல் கம்பெனி இயங்கி வந்தது. அதே நேரத்தில் வ.உ.சி தூத்துக்குடி WGC ரோட்டில் உள்ள ஒரு வீட்டில் வசித்து வந்தார் என தகவலும் உண்டு. இந்த கப்பல் கம்பெனிக்கு பல வழிகளிலும் ஆங்கிலேயர்கள் நெருக்கடி கொடுத்தனர். வ.உ.சி பாலகங்காதர திலகத்தின் பக்தர்.
1909ஆம் ஆண்டு நெல்லையில் தேசாபிமான சங்கம் அமைத்தார். மக்களிடையே சுதந்திரத்தை பற்றி இந்த சங்கம் பிரச்சாரம் செய்து வந்தது. ஜில்லா கலெக்டர் சிதம்பரம் பிள்ளையை அழைத்து ஜில்லாவை விட்டு உடனே வெளியேறிவிட வேண்டும், அரசியல் நடவடிக்கையில் கலந்து கொள்வதில்லை என்று உறுதியளிக்க வேண்டும் என்றும் கூறினார். இதற்கு சிதம்பரம் பிள்ளை மறுத்துவிட்டார். ராஜ துரோகம் குற்றிழைத்ததற்காக இவர் கைது செய்யப்பட்டு ஆயுள் தண்டனையும் அடைந்தார். அந்த சமயம் இந்திய மந்திரியாயிருந்த லார்டு முர்லி இத்தண்டனையை அங்கீகரிக்கவில்லை. கடைசியாக ஆயுள் தண்டனையை 6 ஆண்டு கடுங்காவல் தண்டனையாக குறைக்கப்பட்டது. வ உ சி சிறை சென்றதும் கப்பல் கம்பெனி நொடிந்துவிட்டது. சிறையில் இருந்து வெளிவந்ததும் மீண்டும் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தொடர்ந்து சேவை செய்தார். 1936ஆம் ஆண்டு தூத்துக்குடி 53 என்ற கதவிலக்கத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக வ உ சிதம்பரனார் மரணம் அடைந்ததாக தூத்துக்குடி நகராட்சி நிர்வாகம் தெரிவித்து உள்ளது. வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 88வது நினைவு நாளை முன்னிட்டு சென்னை கிண்டியில் அமைந்துள்ள காந்தி மண்டபத்தில் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளருமான மற்றும் தொழிலதிபருமான பச்சேரி CR Sundararajan அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதேபோல மதுரை தமிழ் சங்கம் ரோட்டில் உள்ள வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் திருவுருவ சிலைக்கு சிவகங்கை மாவட்டம் இடைக்காட்டூர் தலைமை ஆசிரியர் பிரபாகரன், தமிழ்நாடு அனைத்து பிள்ளைமார் மகாசபை ஆறுமுகம் பிள்ளை மாநில நிறுவன தலைவர் மற்றும் லண்டன் முருகேசன் அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மாலை மரியாதை செலுத்தினார்கள். தினமுல்லை செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் கணேசமூர்த்தி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai news tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.